தவக்காலம் மூன்றாம் வாரம் திங்கள்கிழமை. நற்செய்தி வாசகம். தூய லூக்கா எழுதிய நற்செய்தி, அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 24 முதல் 30 வரை. இயேசு நாசரேத்துக்கு வந்திருந்தபோது தொழுகை கூடத்தில் மக்களை நோக்கி கூறியது: நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், இறைவாக்கினர் எவரும் தம் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. உண்மையாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், எலியாவின் காலத்தில் 3.5 ஆண்டுகளாக வானம் பொய்த்தது, நாடெங்கும் பெரும் பஞ்சம் உண்டானது. அக்காலத்தில் இஸ்ரேலரிடையே கைம்பெண்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்களுள் எவரிடமும் எலியா அனுப்பப்படவில்லை. சீதோனைச் சேர்ந்த சாரிபாத்தில் வாழ்ந்த ஒரு கைம்பெண்ணிடமே அனுப்பப்பட்டார். மேலும் இறைவாக்கினர் எலிசாவின் காலத்தில் இஸ்ரேலரிடையே தொழு நோயாளர்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்களுள் எவருக்கும் நோய் நீங்கவில்லை. சிரியாவைச் சார்ந்த நாமானுக்கே நோய் நீங்கியது. தொழுகை கூடத்தில் இருந்த யாவரும் இவற்றை கேட்டபோது சீற்றம் கொண்டனர். அவர்கள் எழுந்து அவரை ஊருக்கு வெளியே துரத்தி அவ்வூரில் அமைந்திருந்த மலை உச்சியிலிருந்து கீழே தள்ளிவிட இழுத்துச் சென்றனர். அவர் அவர்கள் நடுவே நடந்து சென்று அங்கிருந்து போய்விட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, சிறந்தவைகள் அனைத்தும் பிரம்மாண்டமானவையாகத்தான் இருக்கும் என்று எண்ணுகிறோம். பிரம்மாண்டமற்ற ஆரவாரமில்லாதவைகளை நாம் சட்டை செய்கிறதில்லை. ஆனால் ஒன்றுமில்லாமையில் இருந்து இந்த உலகை படைத்த இறைவனால் இது ஒரு பொருட்டே அல்ல என்பதை, இதுதான் மிகச் சிறந்தது என மாற்றும் ஆற்றல் உண்டு என்பதை நாம் அறிய வேண்டும். கூட்டுப்புழுவில் கட்டுண்டு கிடக்கும் புழு தருணம் வாய்க்கும்போது காற்றை கிடித்து பறக்கும் வண்ணத்து பூச்சி ஆவதும் அவராலேயே. இன்றைய முதல் வாசகத்தில் சிரியா மன்னன் தொழுநோய் பிடித்த தனது தளபதி நாமானை குணப்படுத்தும்படி இஸ்ரேல் அரசனிடம் அனுப்பும்போது இஸ்ரேல் மன்னன் ஆடையை கிடித்து கொண்டு புலம்புகிறான். அவன் மன்னனாயிருந்தும் மண்ணுக்கே சமம். நம்மிடையே இருக்கும் இறைவனுக்கும் இறைவாக்கினருக்கும் அந்நோயை குணப்படுத்தும் ஆற்றல் உண்டு என்பதை அறியாத மூடன். சீர்மிகு மன்னன் அறியாத உண்மையை சிறுமி ஒருத்தி அறிந்திருந்தாள். கடத்தி செல்லப்பட்ட பெண் கடவுளின் அரசையே கடத்தி செல்கிறாள். இயேசுவை இந்நாள் வரை ஒரு தச்சராக பார்த்த மக்களுக்கு அவரை இறைவாக்கினராக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. உள்ளுறங்கிய உண்மை வெளியான போது அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கடல் அலை மீது நடந்த இயேசுவை அங்கு அடித்த அவநம்பிக்கை அலைகள் அலைகடித்தன. காற்றையும் புயலையும் அடக்கிய இயேசுவை அங்கு சந்தேக காற்று திக்குமுக்காட வைத்தது. நாம் என்ன செய்ய இயலும் என்பதில் அல்ல, என்னை வைத்து இறைவனால் என்ன செய்ய இயலும் என்பதில் நாட்டம் கொள்வோம். ஆமென்.